Friends, welcome to Sam Sasi channel. என்னடா திடீர்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்ட்ரோ கொடுக்குறாங்களேன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்மளோட தனு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் போடுற ஐலைனர் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்குது. அதனால் அக்கா நீங்கள் போடுற ஐலைனர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, நீங்கள் எப்படி ஐலைனர் வந்து வரைவீங்க, எனக்கு கொஞ்சம் வரைஞ்சி காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் எப்படி என்னோடய ஐக்கு வந்து நான் எப்படி ஐலைனர் போடுவேங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேஸ்லரோட ஐலைனர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் வந்து ஷேக் பண்ணிவிட்டு இப்படி ஒரு இதில் எடுத்துகிட்டு, இப்போ நான் மொபைல் பார்த்து போட முடியாது. இப்போ நான் சின்ன மிரர் வச்சு போட்டு காட்டுறேன், ஏன்னா எனக்கு மொபைல் பார்த்து வராது. கொஞ்சம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இங்கேருந்து ஐலைனர் வரையக்கூடாது, ஏன்னா அது தப்பாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் வரையணும். பார்த்தீங்களா, அழகாக வந்துச்சுல்ல? ஓகேவா, சூப்பராக இருந்துச்சா? இப்போ அதே மாதிரி நம்ம இந்த கண்ணுக்கும் போட்டுக்கலாம். ஓகேவா? கொட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொட்டிடுச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்களா, பல்ப் வாங்கிடுச்சா? அது மாதிரி தான் ஆகும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சடோனு, கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு விங்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எனக்கு போதுங்கிற அளவுக்கு நான் வரைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மஸ்காராவும் பார்த்தீங்கன்னா டேஸ்லரோட தான். நம்ம ஐலைனர் வந்து லைனர் வரைஞ்சாலையும் மஸ்காரா போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்க்க அழகாக இருக்கும். ஓகேவா, பர்ஃபெக்டாக இருக்கா? தனு சிஸ்டர், நான் இப்படி தான் போடுவேன். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு நர்வஸிங்காக இருக்குது. பட் ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் இப்படி தான் எனக்காக வந்து செல்ஃபான ஐலைனர் இப்படி தான் போட்டுப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.